இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐநூறு சதுரடி வீடு கட்ட எவ்வளவு செலவு ஆகும்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். சிமெண்ட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது மூடை தேவைப்படும். ஒரு மூடை வந்து முந்நூற்றி பத்து ரூபா அப்படின்னா எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தே ஆகும். அது மாதிரி ஸ்டீல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கிலோ தேவைப்படும், ரெண்டு டன்னு. அதாவது இங்கே டன்னு வந்து அறுபது ரூபா, ஒரு கிலோ வந்து அறுபது ரூபா, ரெண்டு டன்னுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா. கம்பி வந்து குறைஞ்ச விலையும் இருக்குது. ஆனால் நம்ம வீடு கட்டுறது ஒரு வாட்டி தான் கட்டுதோம், நல்ல முறையில் நல்ல கம்பியை போட்டு கட்டுறது சிறந்தது. அது மாதிரி பார்த்திங்கன்னா செங்கல் பிரிக்கு எங்கள் ஊரில் எட்டு ரூபா. அது மாதிரி பிளேயாஸ் பிளேயாஸ் கல்லுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஆறுரூவா ஏழு ரூபா தான் வரும். ஆனால் செங்கலை வச்சு கட்டுறது நல்லாயிருக்கும். செங்கல் வந்து ஒரு எண்பதாயிரரூவா. இது வந்து கையறுப்பு கல் வந்து எட்டு ரூபா. சேம்பர் கல் இந்த மாதிரி கல்லாம் பத்து ரூபா பதினோருவா வரும். கையறுப்பு கல் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். எம்சாண்டு பார்த்திங்கன்னா பத்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் வந்து நாலாயிரத்தி ஐநூறு அப்படின்னா நாற்பத்தி ஐயாயிரரூவா. பீ சாண்டு வந்து பூசுறதுக்கு அது மாதிரி அஞ்சு யூனிட் தேவைப்படும். இது வந்து ஆறாயிரத்தி இரநூறு ஒரு யூனிட்டு. அப்போ பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரரூவா. முக்கால் ஜல்லி அது மாதிரி எட்டு யூனிட் தேவைப்படும். காங்கிரீட்டுக்கு, கீழே பீமுக்கு, காலமுக்கு, பெல்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து எட்டு யூனிட் தேவைப்படும். நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு யூனிட்டு. இதுக்கு வந்து முப்பத்தி ஆறாயிரரூவா ஆகும். அது மாதிரி ஒன்றரை இன்ச்சு ஜல்லி பார்த்திங்கன்னா மூணு யூனிட் தேவைப்படும் யூனிட் தேவைப்படும். இதுவும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் ஆகும். இது வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. அது மாதிரி கிராவல் வந்து பத்து யூனிட்டு. அதாவது உங்கள் பேஸ் மட்டம் உயரத்தை பொறுத்து கிராவல் வந்து கூடும் குறையும். ஆமாம், நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பேஸ் மட்டம் கட்டுதீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு. இது வந்து ரெண்டாயிரரூவா, மொத்தம் இருபதாயிரரூவா. டைல்ஸ் பார்த்திங்கன்னா ஐநூறு ஐநூறு சதுரடி இன்று ஐம்பது இருபத்தஞ்சாயிரரூவா. அது மாதிரி வால் டைல்ஸு கிச்சனுக்கு ஒட்டுறதுக்கு, பாத்ரூம் ஒட்டுறதுக்கு அதுக்கு ஒரு முந்நூறு. இது ஒரு ஐம்பது ரூபா போட்டோம்னா இது ஒரு பதினஞ்சாயிரரூவா ஆயிரும். கிரானைட்டு நூறு சதுரடி கிச்சனுக்கு ஓட்ட வேண்டிதான், கிச்சனுக்கு ஓட்டோன்னா ஒட்டிக்கிட வேண்டிதான். இந்த மாதிரி முக்கியமான இடத்துகளுக்கு ஒட்டிக்கிட வேண்டியதான். இது ஒரு ஆறாயிரரூவா. மெயின் டோர் பார்த்திங்கன்னா எப் மெயின் டோர் வந்து இப்போ எல்லாருமே தேக்கெலாம் செய்தாங்க. எப்படியும் குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரரூவா வந்துடும்.
பெட்ரூமுக்கு வந்து ஒரு பெட்ரூம் தான், ஐநூறு சதுர அடிக்கு ஒரு பெட்ரூம் வச்சுட்டு தான். அதுக்கு வந்து ஒரு எட்டாயிரம் எட்டாயிரம் போட்டுக்கிடுவோம். மெயின் விண்டோவுக்கு வந்து பத்தாயிரரூவா போட்டுக்கிடுவோம். அது மாதிரி விண்டோவுக்கு வந்து ஒரு அஞ்சு விண்டோ போட்டுக்கிடுவோம். இதுக்கு ஒரு அஞ்சுனா இது ஒரு இருபத்தி அஞ்சாயிரரூவா. ஆமாம், டாய்லெட் டோரு அது மாதிரி ரெண்டு இது வந்து உள்ள பாத்ரூம் ஒன்று, வெளில அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று. இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா ஆகுது. வெண்டிலேட்ரு ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ஒன்று வந்து இப்போ மூவாயிரரூவா வருது. பெயிண்டிங் அது மாதிரி பெயிண்டிங் பார்த்திங்கன்னா முப்பதாயிரரூவா வந்துடும் பொருள் மட்டும். அதுக்கு முன்னாடி எலக்ட்ரிஷியன் முப்பத்தஞ்சாயிரம். அதுக்கப்புறம் ப்ளம்பிங் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் வந்துடும். அப்புறம் எக்ஸ்ட்ரா செலவு ஒரு பத்தாயிரரூவா. ஏதாச்சும் பேஸ்ட்டு வாங்குறது, பைப்பு கீப்பு எதுவும் வாங்குறது, அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா செலவு. பிறகு லேபர் மேசனுக்கு பார்த்திங்கன்னா ஐநூறு சதுரடிக்கு ஐம்பது இன்ட்டு நானூற்றம்பது ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா. எலக்ட்ரிஷியன் ப்ளம்பிங் வந்து ஐநூறு சதுரடி இன்ட்டு எண்பது, இது ஒரு நாற்பதாயிரரூவா. கார்பெண்டருக்கு ஒரு இருபதாயிரரூவா. டெய்ல் லேபருக்கு வந்து இருபது ஒரு பதினாறாயிரரூவா. கிரானைட்டுக்கு வந்து நூறு சதுரடிக்கு வந்து ஒரு எண்பது ரூபா, எட்டாயிரம். பிறகு பெயிண்டர் கூலி வந்து ஒரு நாற்பதாயிரரூவா வந்துடும். பிறகு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பத்தாயிரரூவா வந்துடும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரரூவா வரும். இதுக்கு வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரரூவா வரும். ரெண்டையும் கூட்டினோம்னா பத்து லட்சத்தி இருபத்தொம்பதாயிரரூவா வரும். ஆமாம், ஐநூறு சதுரடி வீடு கட்ட மொத்தம் பத்து லட்சத்தி இருபத்தொம்பதாயிரரூவா வருது. இது போக என்ன என்ன நம்ம விட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் விட்ருக்கோம், தண்ணி தொட்டி விட்ருக்கோம், காம்பவுண்டு சுவர் எதுவும் கட்டுறதா இருந்தால் விட்டுருக்கோம், அப்புறம் பார்க்கிங் கல் தலை பார்க்கிங் கல் பதிக்கிறது இதுக்கெல்லாம் விட்டுருக்கோம். இது எல்லாம் சேர்ந்தா இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் தேவைப்படும். மொத்தம் அப்போ பன்னெண்டு லட்சம் கிட்ட தேவைப்படும். நன்றி, வணக்கம்.